அந்த இரவில் அரை ஜாமத்திற்கு முன்பு எந்த முன்னறிவிப்புமின்றி சாளரத்தின் மூலம் திடீரென வந்து குதித்து திரைமறைவில் பதுங்கிய இளைய பல்லவன் சில நாழிகைக்குள்ளாகவே தன்னுடன் நீண்ட நாள் பழக்கமுள்ளவன் போல நடந்து கொள்ள துவங்கிவிட்டதையும் படுக்கச் செல்லும் அந்த நேரத்திலும் இடக்கு வார்த்தைகள் பேச முற்பட்டதையும் கண்ட காஞ்சனாதேவிக்கு அவன் மீது எல்லையற்ற கோபம் சுடர் விடுவதே இயற்கை என்றாலும் அந்த இயற்கைக்கு இதயம் இடம் கொடாமல் உள்ளம் பூராவும் மகிழ்ச்சி வெள்ளம் பாயவே அவள் அரை நாதாங்கியை பிடித்த வண்ணம் இடை சிறிது நெளிய மிக ஒய்யாரமாக நின்றாள். தவிர இளைய பல்லவன் அவன் கையில் இருந்த காட்டுப்புறாவையும் நோக்கி தன்னையும் நோக்குவதைக் கண்டதும் சிறிது புன்முறுவலும் கோட்டினாள் கடாரத்தின் இளவரசி. இளைய பல்லவன் அவள் நின்ற அழகையும் உள்ளே ஓடிய எண்ணங்களின் விளைவாக அவள் உதடுகளில் தோன்றிய புன்னகையையும் கவனித்ததன்றி அவள் கழுத்தில் வளைய வந்து மார்பிலே தொங்கிய நவரத்தின மாலையையும் பார்த்து அவள் புன்னகையின் ஒளிக்கு முன்பு அந்த நவரத்தின மாலையின் ஒளி எத்தனை சர்வ சாதாரணமானது என்பதை நினைத்து வியந்தான். எத்தனையோ பளபளப்பான கற்களை உலகத்தில் ஆண்டவன் சிருஷ்டித்திருந்தும் அவற்றுக்கு பின்பு தொக்கி நிற்க உணர்ச்சியாகிற ஒளியை மட்டும் சிருஷ்டிக்காத காரணத்தினாலேயே ஒரு பெண்ணின் இளநகை முன்பு இரத்தன வைடூரியங்களும் ஒளியிழந்து விடுகின்றன என்பதை எண்ணி ஆச்சரியத்தில் ஆழ்ந்தான். காஞ்சனாதேவியின் கண்களும் உதடுகளும் உணர்ச்சிகளின் விளைவாக பேசும் பேச்சுக்களுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் நவரத்ன மாலையின் வைடூரியங்கள் எத்தனை மௌனத்தையும் சங்கடத்தையும் அடைந்திருக்கின்றன என்பதையும் இளைய பல்லவன் அலசி பார்த்து,
விளக்கில் இவை பளிச்சு பளிச்சென்று மின்னுவதற்கும் அந்த சங்கடம்தான் காரணமாயிருக்க வேண்டும்
என்று தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டான். செயற்கை கற்கள் சிறிதளவும் ஈடு கொடுக்க முடியாத இயற்கை லாவண்யங்களுடன் திகழ்ந்த காஞ்சனாதேவிக்கு ஆபரணங்கள் அனாவசியம் என்றே முடிவுக்கு வந்த கருணாகர பல்லவன் சொர்ண சாயையுடனும் பட்டுப்போல் மென்மையுடனும் விளங்கிய அவள் கழுத்தையும் கன்னங்களையும் ஒருமுறை தடவி பார்த்து தன் இடது கையிலிருந்த வெண்புறாவின் முதுகை மெல்ல தடவி கொடுத்தான். அவன் கண்கள் பாய்ந்த இடங்களை கவனித்த காஞ்சனாதேவி அவன் புறாவின் முதுகை தடவியதும் தன் கபோலங்களையே அவன் வருடிவிட்டது போல பெரிதும் சங்கடத்துக்கு உள்ளாகி தலையை சரேலென்று மறுபுறம் திருப்பிக் கொண்டாள். அப்படி திருப்பியதால் தன் பார்வைக்கு நேரெதிரில் வந்துவிட்ட அவள் வலது கன்னத்தில் வெட்கத்தின் குருதி பாய்ந்து அதை செக்கச் செவேலென்று அடித்து விட்டதை கண்ட இளைய பல்லவனும் தான் வரம்பு மீறிவிட்டதை உணர்ந்து பேச்சினால் உணர்ச்சிகளுக்கு தடை போட முற்பட்டு,
காஞ்சனாதேவி
என்று ஒருமுறை அழைத்தான். அவளிடமிருந்து ஒரு ஹூம்காரம்தான் பதிலாக வந்தது.
நான்
சிறிது தடுமாறியே பேசினான் அந்த வீரன்.
அப்பொழுதும் அதே சத்தம்தான் வந்தது அவளிடமிருந்து. அந்த சத்தத்தில் சங்கடத்துடன் ஓரளவு கடுமையும் கலந்திருந்தது.
விளையாட்டாக பேசிவிட்டேன்
என்று மறுபடியும் பேச்சை துவங்கி முடிக்க முடியாமல் திணறினான் இளைய பல்லவன்.
அதற்கு மன்னிப்பு கேட்கிறேன்.
ம் ம்.
இந்த ஹூமுக்கு மேல் வார்த்தைகளே வராதா உங்களுக்கு?
இம்முறை இளைய பல்லவன் சொற்களில் சிறிது தைரியமும் தொனித்தது. சரையலென திரும்பிய காஞ்சனாதேவியின் கண்களில் மிகுந்த கம்பீரமும் மிதமிஞ்சிய கடுமையும் கலந்திருந்தன. உரிமையற்ற ஆடவன் அதிக உரிமை கொண்டாட முயலும் போது கற்புக்கரசிகளின் இதயத்தில் ஏற்படும் உக்கிரம் அந்த கண்களில் இருந்தது.
வார்த்தைகள் வரும் இளைய பல்லவரே, நிரம்ப வரும். வரம்புக்குள் சம்பாஷணையும் செய்கையும் இருக்கும் பட்சத்தில்
என்ற அவள் சொற்களிலும் அந்த கடுமை நன்றாக புலனாயிற்று. இப்படி பேசிய அந்த அழகி அதுவரை இருந்த சங்கடத்தையும் சலனத்தையும் உதறிக்கொண்டு நெளிந்த நிலையிலேயே சிறிது நிமிர்ந்து கம்பீரத்துடன் நின்றாள். ஆளும் தோரணையில் நின்ற அந்த ஆரணங்கை கவனித்த இளைய பல்லவனின் விழிகள் அவள் விழிகளிலிருந்து தப்பவே முயன்றன. 10 வாள்கள் வீசப்பட்டாலும் அவற்றை உறுதியுடன் நோக்கவல்ல அவன் கண்கள் அந்த பெண்ணின் பார்வைக்கு முன்னால் உறுதி குலைந்து நிலை தடுமாறின. அவன் பேசிய சொற்களும் அப்படி உறுதி குலைந்து தழுதழுத்தே வெளிவந்தன.
அரசகுமாரி, தவறு புரிகிறது
என்ற சொற்களை தட்டு தடுமாறியே உதிர்த்தான் இளைய பல்லவன். சில வினாடிகள் முன்பு தன்னை அலசிய கண்கள் நிலை குலைந்து பெண்களின் கண்களைப் போல நிலத்தை நோக்குவதைக் கண்டாள் கடாரத்து கட்டழகி. புறாவை பிடித்திருந்த இடது கையும் அதன் முதுகை தடவிய வலது கையும் சற்றே நடுங்குவதையும் பார்த்த அந்த பேரழகியின் முகத்திலிருந்த கோபம் மெல்ல மெல்ல அகன்றது.
இவர் மிகுந்த பண்பாடுள்ளவர். அதனால்தான் தவறை உணர்ந்ததும் நடுங்குகிறார். பாவம், எதற்காக இத்தனை கடுமையை இவரிடம் காட்டினேன்
என்று தனக்குள் எண்ணமிட்டாள் காஞ்சனாதேவி. அத்துடன்,
ஆண்களின் சலனத்துக்கு பாதி பெண்கள் தானே காரணம். பெண்கள் கொடுக்கும் இடத்தால் தானே ஆண்கள் வரம்பும் மீறுகிறார்கள். இவர் திரைமறைவில் இருக்கிறேன் என்று சொன்னதும் நான் நகைத்தது மட்டும் சரியா? ச்சே, பெண்மைக்கு அழகா இது
என்று தன்னையும் கண்டித்துக் கொண்ட காஞ்சனாதேவி பேச்சை வேறு திசையில் மாற்றி,
இரண்டாம் ஜாமம் துவங்கிவிட்டது இளைய பல்லவரே.
அரசகுமாரி. ஊரும் மெல்ல மெல்ல அடங்கி வருகிறது. கப்பல் துறையிலும் கூச்சல் அதிகமாக இல்லை. வீதியிலும் ஜன நடமாட்டம் குறைந்துவிட்டது.
என்று சம்பாஷணையில் கலந்து கொண்டான் கருணாகர பல்லவன் சிறிது தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு.
வீதியில் மட்டுமல்ல, வீட்டிலும் சத்தத்தை காணோம்.
ஆம், உறங்கும் நேரம் வந்துவிட்டது. உங்கள் பணிப்பெண்கள் காத்திருப்பார்கள், செல்லுங்கள்.
நீங்களும் உறங்குங்கள். அதோ மஞ்சம் இருக்கிறது. விடிவிளக்கும் அரை மூலையில் இருக்கிறது. வேறேதாவது தேவையானால் சொல்லுங்கள்.
வேறெதுவும் தேவையில்லை அரசகுமாரி. மஞ்சம் கூட தேவையில்லை. என்னால் தரையிலும் படுத்து உறங்க முடியும். ஆனால் இன்றிரவு உறக்கம் பிடிப்பது கஷ்டம்தான்.
அவன் பதிலை கேட்டதும் ஒருமுறை மிரண்டு விழித்தாள் அவள். இளைய பல்லவன் மீண்டும் பழைய பல்லவியை பாடவும் பழைய ஆராய்ச்சியை தொடங்கவும் முற்பட்டு விட்டானோ என்ற திகைப்பால்,
ஏன் உறக்கம் பிடிக்காது இளைய பல்லவரே?
என்று தைரியமாக கேட்கவும் செய்தாள். அவள் விழித்ததையும் விழிப்பிலிருந்த திகைப்பையும் கருணாகர பல்லவன் கவனிக்கவே செய்தான். அவற்றின் பொருளும் அவனுக்கு புரிந்துதான் இருந்தது. ஆகவே அவளுக்கு தைரியத்தை ஊட்ட சொன்னான்.
அரசகுமாரி, காரணம் நீங்கள் நினைப்பதல்ல. சித்தத்தில் சிக்கல்கள் பல சூழ்ந்திருக்கின்றன.
என்ன சிக்கல்கள்?
அரசியல் சிக்கல்கள். உங்கள் நிலை, என் நிலை, அனபாயர் நிலை.
ஆம், ஆமாம், எல்லோர் நிலையும் அபாய நிலைதான்.
சாதாரண அபாய நிலை அல்ல அரசகுமாரி. நமது உயிர்களை மட்டும் பாதிக்கக்கூடிய நிலை அல்ல, பெரிய அரசுகளையும் பாதிக்கக்கூடியது.
பெரிய அரசுகளையா?
ஆம், சோழ நாடு, வேங்கி நாடு, கலிங்க நாடு, கடாரம் இத்தனையையும் பாதிக்கக்கூடிய சிக்கல்கள் இந்த ஒரே நகரத்தில் பாலூர் பெருந்துறையில் ஏற்பட்டிருக்கின்றன.
புரிகிறது இளைய பல்லவரே.
என்ன புரிகிறது அரசகுமாரி? உங்களுக்கு புரிவதெல்லாம் இந்த பாலூர் பெருந்துறையில் நமக்கிருக்கும் ஆபத்து மட்டுமே. ஆனால் சந்தர்ப்பங்கள் எப்படி அமைந்திருக்கின்றன பாருங்கள். சாதாரண காலத்தில் நீங்கள் கலிங்கம் வந்திருந்தால் இங்கிருந்து சோழ நாட்டுக்கு எந்தவித தடையுமின்றி பயணம் செய்திருக்கலாம். சோழ நாட்டுடன் கலிங்கம் போரிட ஏற்பாடு செய்யும் சமயத்தில் தாம் வந்திருக்கிறீர்கள். அதுவும் நான் கலிங்கத்தில் கால் வைத்த இந்த தினத்தில் நிலைமை மிகவும் முற்றிவிட்டது. கலிங்கத்துக்கும் எனக்கும் போதாத அம்சங்கள் பலவற்றை சூழ்நிலை எனக்கு சுட்டிக்காட்டுகிறது. என் மனதில் ஏதேதோ எண்ணங்கள் எழுந்து மோதுகின்றன. கலிங்கத்தால் நான் அழிவேனா அல்லது என்னால் கலிங்கம் அழியுமா என்பது கூட புரியவில்லை எனக்கு. காலம்தான் இதற்கு பதில் சொல்லும்
என்று ஏதோ தீர்க்கதரிசி போல பேசினான் கருணாகர பல்லவன். பாலூர் பெருந்துறையில் ஏற்பட்டுள்ள நிலைமைக்கு அத்தனை தூரம் கற்பனை தேவையில்லை என்று நினைத்த கடாரத்து இளவரசி,
போர்கள் அத்தனை சீக்கிரமாக ஏற்படுமா? இளைய பல்லவர் மதிப்பீடு அளவுக்கு மீறி இருக்கிறது.
கருணாகர பல்லவன் துன்பப் புன்முறுவல் ஒன்றை இதழ்களில் படரவிட்டான்.
அரசகுமாரி, தமிழகத்தை நீங்கள் அறிய மாட்டீர்கள். தமிழர்கள் எந்த நஷ்டத்தையும் பொறுப்பார்கள், மான நஷ்டத்தை மட்டும் பொறுக்க மாட்டார்கள். ராஜராஜ சோழரும் ராஜேந்திர சோழரும், ஏன் இன்று அரியணை ஏறியிருக்கும் வீர ராஜேந்திர சோழதேவர் கூட ராஜ்ய விஸ்தரிப்புக்காக போர்களில் இறங்கவில்லை. அக்கம் பக்கத்து நாடுகள் கடைபிடித்த கொள்கைகள், தமிழருக்கு விளைவித்த அநீதிகள், இவற்றாலேயே போரில் இறங்கினார்கள். சோழர் படைகள் என்றும் போருக்கு சித்தமானவை, மிக பலமானவை. ஆனால் சின்னஞ்சிறிய ஆட்டுக்குட்டி போன்ற கலிங்கம் புலியுடன் விளையாடத் துவங்கியிருக்கிறது. இரண்டு நாடுகளுக்கும் இடையே போரை எதிர்பார்க்கிறேன். கலிங்கத்து பீமன் தமிழர்கள் பலரை சிறையில் தள்ளியிருப்பதே போர் நிகழ போதிய காரணம். தவிர அனபாயரையும் சிறை செய்தான் என்றால் கேட்கவே வேண்டியதில்லை. அந்த ஒரு குற்றத்துக்கு இந்த நாட்டை நானே கொளுத்தி விடுவேன். என்றோ ஒரு நாள் இந்த நாடு என் கையால் நாசமடையும்
என்று உணர்ச்சி பொங்க கூறினான் கருணாகர பல்லவன். அவன் உணர்ச்சி ஆவேசத்தைக் கண்டு அரசகுமாரி அசந்து போனாள். சற்று முன்பு காதல் விஷயத்தில் அதைரியத்துடன் உலாவிய கண்கள் போரை எண்ணும் போது உணர்ச்சி வேகத்தில் சுழல்வதை எண்ணி வியந்தாள் அவள். தீர்க்கதரிசி போல அன்று அவள் பேசிய பேச்சு அவளுக்கு விசித்திரமாக இருந்தது.
கலிங்கத்தின் நிலை சரியில்லைதான். ஆனால் அனபாயர் தப்பிவிட்டார். இனி இவரும் நாங்களும் கூட தப்பலாம். அதற்கு உதவத்தான் கோடிக்கரை கூலவாணிகன் இருக்கிறான். அனபாயரும் தூதுப்புறா மூலம் தைரியம் சொல்லி ஓலை அனுப்பியிருக்கிறார். எல்லோரும் தப்பி சோழ நாடு சென்று விட்டால் இரண்டு நாடுகளுக்கும் பேச்சுவார்த்தையிலேயே சமரசம் ஏற்படலாம்
என்று நினைத்தாள் அவள். காலம் கருணாகர பல்லவன் வார்த்தைகளைத்தான் சரியென நிரூபித்தது. பிற்காலத்தில் தொண்டைமான் என்ற சிறப்பு பெயர் பெற்று பெரும் படைகளுடன் கலிங்கத்தின் மீது படையெடுத்து அழிக்கவிருந்த இளைய பல்லவன் அப்படி ஒரு காலம் வரும் என்பதை அந்த இரவில் நினைக்காவிட்டாலும் தமிழர்களுக்கு கலிங்கம் இழைத்த அநீதிகளை எண்ணி அவன் இதயம் கொந்தளித்தது. அந்த கொந்தளிப்பின் விளைவாக உணர்ச்சி வசப்பட்டு பேசிவிட்ட கருணாகர பல்லவன் மெல்ல மெல்ல சுயநிலை திரும்பி,
அரசகுமாரி, உணர்ச்சி வசத்தால் ஏதேதோ பேசிவிட்டேன். இனி நீங்கள் உறங்கச் செல்லுங்கள்.
மேற்கொண்டு ஏதும் பேசாமல் திரும்பிய காஞ்சனா தேவியை
அரசகுமாரி
என்று மீண்டும் அழைத்து தடுத்த கருணாகர பல்லவன்,
இதை பிடியுங்கள்
என்று தூதுப்புறாவை அவளிடம் நீட்டினான். அதை ஆவலுடன் வாங்கி மார்பிலே அணைத்துக் கொண்டாள் அரசகுமாரி. ஒரு கையால் அதை தடவி கொடுத்து கொண்டும் சொன்னாள்,
அப்பா, சீனத்து பட்டை விட எத்தனை மென்மை, எத்தனை வழவழப்பு!
ஆம் அரசகுமாரி,
அழகில் இணையற்றது,
அறிவிலும் இணையற்றது.
தூது செல்லும் அவ்வளவுதானே?
அது மட்டுமல்ல அரசகுமாரி, பழகினால் பல அலுவல்களைச் செய்யக்கூடியது. செய்தி தீட்டிய பட்டுத் துணியை இறக்கைகளில் மறைத்து அனுப்புவது மட்டுமல்ல, ஒருமுறை சைகை காட்டி குறிப்பினால் அறிவித்தால் மூக்கினாலும் மூலைகளை எடுத்துச் செல்லும். உட்காரச் சொல்லும் இடங்களில் உட்காரும், மறையச் சொன்னால் மறையும், வேவும் பார்க்கும்.
வேவு பார்க்குமா?
ஓ, பார்க்குமே.
பார்த்து எப்படி வந்து சொல்லும்?
எதிரிகள் நடமாட்டம் சமீபத்தில் இருந்தால் சிறகை பலமுறை அடித்துக் கொள்ளும். நின்ற இடத்தில் நிற்காது, அங்கும் இங்கும் தத்தி அவஸ்தைப்படும். நாம் செயலற்று இருந்தால் கையை அலகால் கொத்தி காயப்படுத்தவும் செய்யும். புகாரின் யவனர்கள் இப்படியெல்லாம் இப்புறாக்களை பழக்குகிறார்கள்.
ஆச்சரியத்துக்குள்ளான அரசகுமாரி அதற்கு மேல் ஏதும் சந்தேகம் கேட்காமல்
வருகிறேன் இளைய பல்லவரே. இரவில் ஏதாவது அபாயம் நேர்ந்தால் புறாவை அனுப்புகிறேன்
என்று சொல்லி நகைத்துவிட்டு செல்லத் தொடங்கினாள்.
அரசகுமாரி, நீங்கள் அனுப்ப தேவையில்லை, அதுவே இந்த அறைக்கு வரும்
என்று கூறிய கருணாகர பல்லவன் அரசகுமாரி கண்ணுக்கு மறைந்தவுடன் அறைக்குள் திரும்பி மேலங்கி முதலியவற்றை களைந்து பஞ்சனையில் படுத்தான். இலவம் பஞ்சாலும் சீனத்து பட்டாலும் தயாரிக்கப்பட்ட அந்த பஞ்சனை மிக மெதுவாக இருந்தாலும் கலிங்கத்தில் காலடி வைத்த வினாடி முதல் ஏற்பட்ட நிகழ்ச்சிகள் உள்ளத்தில் பெரும் அலைகளாக எழுந்து மோதிக்கொண்டிருந்ததால் உறக்கம் பிடிக்காமலே நீண்ட நேரம் படுத்து கிடந்தான் அந்த வாலிபன். ஸ்ரீவிஜய சாம்ராஜ்யத்தின் சரித்திரமும் காஞ்சனாதேவியின் இணையற்ற அழகும் திரும்ப திரும்ப அவன் மனக்கண்களுக்கு முன்னால் எழுந்து உலாவின. தன்னால் முடியுமானால் அவசியம் ஜெயவர்மனை கொன்று ஸ்ரீவிஜயத்தில் குணவர்மனுக்கு முடிசூட்டுவது என்ற முடிவுக்கு வந்த இளைய பல்லவன் தன் சொப்பனத்தை எண்ணி தானே நகைத்துக் கொண்டான்.
<laughs> ஸ்ரீ விஜயம் எங்கே, நான் எங்கே? ஸ்ரீவிஜயத்துக்கு செல்ல பெரும் கடற்படை வேண்டும். கடற்படை இருந்தாலும் அதை செலுத்த திறன் வேண்டாமா? மரக்கலம் செலுத்தியே பழக்கமில்லை எனக்கு. மனக்கோட்டை மட்டும் பலமாயிருக்கிறது.
என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு
சரி சரி, சற்று நேரம் நிம்மதியாக உறங்குவோம்
என்று கண்களை மூடினான். ஆனால் அன்றிரவு அத்தனை சுலபத்தில் அவனுக்கு நிம்மதியளிப்பதாக காணோம். சுமார் அடுத்த அரை ஜாமம்தான் அவன் படுத்திருந்தான். திடீரென வீதியில் தடதடவென புரவிகள் வரும் சப்தம் கேட்கவே சற்றென்று எழுந்து சாளரத்துக்கு வெளியே தலையை நீட்டி பார்த்தான். சுமார் 4 புரவிகள் எதிரே இருந்த மாளிகை தாழ்வாரத்து வெளிக்கூரையின் இருட்டடித்த இடத்திலே நகர்ந்து நின்றன. அந்த புரவிகளில் ஒன்றிலிருந்து குதித்த போர்க்கவசம் அணிந்த வீரன் ஒருவன் வீதியில் இருமுறை அங்கும் இங்கும் உலாவினான். பிறகு திடீரென்று குறுக்கே நடந்து மாளிகையின் கீழ்க்கதவை லேசாக மும்முறை தட்டவும் செய்தான். அவன் தட்டுவதற்கும் 2 அறைகளுக்கும் அப்பாலிருந்த தன் பள்ளி அறையிலிருந்து காஞ்சனாதேவி ஓடி வருவதற்கும் சரியாக இருந்ததை கவனித்தான் இளைய பல்லவன்.
அது மட்டுமல்ல, காஞ்சனாதேவிக்கு முன்பாக பறவைத்தீவின் அந்த பெரும் புறா சிறகடித்து பறந்து வந்து அவன் மார்மேல் உட்கார்ந்து அவன் மார்பை மும்முறை அலகால் குத்தவும் செய்தது. அந்த புறாவை துரத்தி வந்த காஞ்சனாதேவியின் கண்கள் அச்சத்துடன் எழுந்து கருணாகர பல்லவனின் கண்களுடன் கலந்தன.
ஆம் தேவி, ஏதோ அபாயம்தான் வந்திருக்கிறது. சற்று இதை பிடியுங்கள்
என்று புறாவை பிடித்து அவளிடம் கொடுத்த இளைய பல்லவன் தன் மேலங்கியை மிக துரிதமாக அணிந்து இடையிலே வாளையும் எடுத்து கட்டிக்கொண்டு திடுதிடுவென்று அறைக்கு வெளியிலே நின்றான்.
சற்று நிதானியுங்கள், தந்தையை எழுப்புகிறேன்
என்று தடுத்தாள் காஞ்சனாதேவி.
அரசகுமாரி, யாரையும் எழுப்ப வேண்டாம். நீங்கள் அறைக்குச் சென்று தாழிட்டு படுத்துக் கொள்ளுங்கள். என் குரலோ உங்கள் தந்தை குரலோ கேட்டால் ஒழிய கதவை திறக்க வேண்டாம்
என்று எச்சரிக்கை செய்த கருணாகர பல்லவன் கனவேகமாக படிகளிலே இறங்கி கீழ்த்தளத்துக்குச் சென்றான். அவன் கீழ்த்தளத்தின் வாயிற்படியை அடைவதற்கும் கவசம் அணிந்த வீரன் உள்ளே நுழைவதற்கும் சரியாக இருந்தது. அந்த இரவில் மென்மேலும் பல விந்தைகள் காத்திருந்தன இளைய பல்லவனுக்கு. எதிரே வெகு வேகமாக படிகளிலே இறங்கி வந்த இளைய பல்லவனை கண்டதும் கவசம் அணிந்த வீரன் தலை தாழ்த்தி வணங்கினான். எதிரி எதற்காக தலை வணங்குகிறான் என்பதை எண்ணி பார்த்து ஏதும் புரியாமல் வியப்பில் ஆழ்ந்த இளைய பல்லவனை வந்த வீரனின் பேச்சு இன்னும் அதிக ஆச்சரியத்தில் அமிழ்த்தியது.
இந்த மாளிகையில் கருணாகர பல்லவன் தங்கியிருப்பதாக கேள்விப்பட்டோம்.
கருணாகர பல்லவன் அந்த வீரனை கூர்ந்து நோக்கி,
நீங்கள் யார்?
என்று கேட்டான் சந்தேகம் தொனித்த குரலில்.
கருணாகர பல்லவரின் நண்பர் ஒருவர் அனுப்பியுள்ளார்.
நண்பரா? யார் அந்த நண்பர்?
அதை கருணாகர பல்லவரிடம் மட்டும்தான் சொல்ல முடியும். மற்றவரிடம் சொல்ல உத்தரவில்லை.
எனில் கூறுங்கள். நான் தான் கருணாகர பல்லவன்.
அடையாளம்
இதோ பார்.
இடது கையில் இருந்த முத்திரை மோதிரத்தை காட்டினான் இளைய பல்லவன். அதை கவனித்ததும் மீண்டும் ஒருமுறை தலை வணங்கிய அந்த வீரன்,
தாங்கள் என்னை நம்பி என்னுடன் வர இதை காட்ட உத்தரவாகி இருக்கிறது
என்று கூறி தன் கச்சையில் இருந்த மற்றொரு மோதிரத்தை எடுத்து பதிலுக்கு காட்டினான். அந்த மோதிரத்தை கையிலே வாங்கிய கருணாகர பல்லவனின் கண்களில் வியப்பின் எல்லை தெரிந்தது. மிகுந்த பயபக்தியுடன் கண்களில் அந்த மோதிரத்தை ஒற்றிக்கொண்டான். அவன் முகத்திலே ஒரு வினாடி குழப்பம் தெரிந்தது.
புறா பொய் சொல்லுமா? அதன் அபாய அறிவிப்பு பொய்யா? வந்திருப்பவர்கள் நண்பர்களானால் அது ஏன் சிறகடித்து ஓடி வந்தது? என் மார்பை ஏன் குத்தியது
என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான். மீண்டும் மோதிரத்தை நன்றாக ஆராய்ந்தான்.
சந்தேகமில்லை, புறா தவறுதான் செய்திருக்கிறது. இந்த முத்திரை மோதிரத்தின் ஆணையை மீற இயலாது. வந்திருப்பவர்கள் விரோதிகளாயிருக்கவும் முடியாது. நண்பர்களைத் தவிர வேறு யார் இந்த மோதிரத்தை கொண்டு வர முடியும்
என்று தன்னை கடைசியில் திடப்படுத்திக் கொண்ட கருணாகர பல்லவன்,
இந்த மோதிரத்துக்குரியவர் எங்கிருக்கிறார்?
பதில் சொல்ல உத்தரவில்லை இளைய பல்லவரே.
கருணாகர பல்லவன் மேற்கொண்டு அவனுடன் விவாதிக்காமல் பணிப்பெண் ஒருத்தியை அழைத்து,
நான் வெளியே செல்கிறேன், சீக்கிரம் திரும்பி விடுவேன் என்று உன் தலைவியிடம் சொல்
என்று காஞ்சனாதேவிக்கு செய்தி அனுப்பிவிட்டு கவசமணிந்த வீரனை நோக்கி,
ஆகட்டும், புறப்படலாம்
என்று கூறி அவனை தொடர்ந்து சென்றான். இளைய பல்லவனுடன் வீதிக்கு வந்த அந்த வீரன் எதிர்த்தாழ்வரை நிழலிலே மறைந்திருந்த மற்ற புரவி வீரரை வெளியிலே வரும்படி அழைத்தான். அவர்களில் ஒருவனது புரவியில் கருணாகர பல்லவனை ஏறச் சொல்லி மற்ற வீரர்கள் பின்தொடர தன் புரவியை செலுத்தினான். புரவியில் ஆரோகணித்துச் சென்ற கருணாகர பல்லவன் தன்னை அழைத்துச் செல்லும் வீரர் 2-3 வீதிகளை கடந்து வணிகர் பெருவீதிக்குள் புகுவதைக் கண்டதும்,
சரி சரி, இவர்கள் கோடிக்கரை கூலவாணிகன் விடுதிக்கு அழைத்துச் செல்கிறார்கள். புறாதான் தவறு செய்துவிட்டது, நண்பர்களை விரோதிகளாக நினைத்து விட்டது
என்று நிச்சயப்படுத்திக் கொண்டான். அந்த நிச்சயத்தால் வெகு அலட்சியமாக புரவியை நடத்தி கொண்டு வீரர்களுடன் சென்றான். 2-3 வீதிகளை கடந்து வணிகர் பெருவீதியின் கோடியிலிருந்த பெரிய மாளிகை ஒன்றின் முன்பு வந்ததும் வீரர்கள் இளைய பல்லவனை இறங்கச் சொன்னார்கள். புரவியிலிருந்து இறங்கியதும் கோடிக்கரை கூலவாணிகனின் அந்த மாளிகைக்குள் சர்வ சகஜமாக நுழைந்தான் இளைய பல்லவன். மூன்றாம் ஜாமம் நெருங்கிக் கொண்டிருந்த அந்த வேளையிலும் கூலவாணிகனின் மாளிகை கூடத்தில் பெரு விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தன. கூடத்தின் நடுவிலே பெரும் கூட்டம் ஒன்று உட்கார்ந்திருந்தது. அதன் நடுவிலிருந்து எழுந்த கூலவாணிகனை கண்ட கருணாகர பல்லவன் பெரும் வியப்புக்கு மட்டுமல்ல, அதிர்ச்சிக்கும் சீற்றத்துக்கும் உள்ளானான். புறாவின் அபாய அறிவிப்பில் பிசகில்லை என்பதை உணர்ந்தான். அவன் கை மின்னல் வேகத்தில் வாளை நாடிச் சென்றது. மீண்டும் ஸ்தம்பித்தான். அவன் உரையிலே வாள் இல்லை. பேரிடி போன்ற சிரிப்பொலி ஒன்று அவன் பின்புறத்திலிருந்து எழுந்தது.